தமிழகத்தில் பருவமழை பொய்த்து போன காரணத்தினால் டெல்டா மாவட்டங்களில் 100க்கும் மேற்பட்ட விவசாயிகள் இன்றைக்கு தற்கொலை செய்தும் மாரடைப்பால் இறந்து போயிருக்கிறார்கள். அந்த இறந்து போன குடும்பத்திற்கு நிவாரணம் வழங்க கோரியும், தமிழ்நாட்டை வறட்சி மாநிலமாக அறிவிக்க கோரியும், அதேபோல காவிரி மேலாண்மை வாரியத்தை உடனடியாக மத்திய அரசு அறிவிக்க வேண்டும் என்பதற்காகவும் வருகின்ற 10ஆம் தேதி தமிழின போராளி மருத்துவர் ஐயா அவர்கள் தலைமையிலே கும்பகோணத்தில் மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் நடைபெற இருக்கிறது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் கரூர் மாவட்டத்திலிருந்து தமிழ்நாடு உழவர் பேரியக்கத்தின் சார்பாக விவசாயிகள் பெருந்திரளாக இந்த ஆர்ப்பாட்டத்திலே கலந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த வேண்டுகோளை விடுக்கின்றோம். அதே நேரத்தில் இந்த கரூர் மாவட்டத்தில் நிலத்தடி நீரை பாதிக்கின்ற அளவில் மிகப்பெரிய அளவில் மணல் கொள்ளை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதை தடுப்பதற்காக கூடிய விரைவில் மருத்துவர் ஐயா அவர்கள் தலைமையிலே மிகப்பெரிய ஒரு போராட்டம் நடைபெறும் என்பதை இதன் மூலமாக நாங்கள் தெரிவித்துக் இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற தமிழ்நாடு உழவர் பேரியக்கத்தினுடைய ஆலோசனை கூட்டத்திலே கலந்து கொண்டு இங்கே தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கின்ற மதிப்பிற்குரிய அருமை சகோதரர் மாவட்ட செயலாளர் கண்ணன் அவர்களே, என்னோடு இந்த நிகழ்ச்சியில் வருகை தந்து கலந்து கொண்டிருக்கின்ற மற்றும் இந்த கூட்டத்தில் வருகை தந்து தற்போது கும்பகோணத்தில் நடைபெறுகின்ற தமிழ்நாடு உழவர் பேரியக்கத்தினுடைய மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தில் மருத்துவர் ஐயா அவர்களும் நோக்கம் என்பது உங்களுக்கெல்லாம் தெரியும். சமீபத்திலே பருவமழை பொய்த்து போன காரணத்தினாலே மிகப்பெரிய ஒரு வறட்சி ஏற்பட்டது. என்ன முடிவெடுக்கிறார், என்ன அறிவிக்கிறார் என்பதை எதிர்நோக்கி தான் ஒவ்வொரு நடைமுறையும் இன்றைக்கு செயலையும் நடைமுறைப்படுத்திக் கொண்டிருக்கிறார். ஆகவே இந்த ஆர்ப்பாட்டம் என்பது நமது துணை பொதுச் செயலாளர் அவர்களுடைய தலைமையில நீங்கள் கட்டாயம் பெருந்திரளாக வந்து கலந்து கொள்ள வேண்டும். மருத்துவர் ஐயா அவர்களும் கரூர், திண்டுக்கல்.